Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பகுதியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் பெயரை கேட்டாலே எல்லாருமே அதிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவர் வச்சு செய்யக்கூடிய ஒரு கிரகம். அந்த அளவுக்கு ஒரு கேஜிஎஃப் எஃபெக்டை கொடுக்கக்கூடிய இந்த கிரகத்தை பார்த்து யாரெல்லாம் பயப்படலாம், யாரெல்லாம் தைரியமாக இருக்கலாம், யாரெல்லாம் குதூகலம் அடையலாம் அப்படிங்கிற விஷயங்களை இந்த பகுதியில் சொல்ல போகிறேன். இதில் இந்த பயப்படலாம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே வந்து ஒரு சில கிரகங்களால் காப்பாற்றவும் பட போகிறார்கள். அதை பற்றியெல்லாமும் இந்த பகுதியில் நீங்கள் பார்க்கவே போகிறீங்க. இது வந்து ஒரு எந்த இடத்துல பள்ளம் இருக்குது, எந்த இடத்துல மேடு இருக்குது, எந்த இடத்துல நம்ம வந்து ஒரு நந்தவனம் இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். இது வந்து ஒரு ஃபோர்காஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பின் வருவதை முன்பே நம்ம அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதுக்கான விஷயங்களை தெல்ல தெளிவாக நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மிக சரியாக திட்டமிடலாம். அடுத்து வரக்கூடிய இரண்டரை வருட காலங்களுக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாக இருக்க போகுது. ரொம்ப கவனமாக பார்த்துட்டு வாங்க. இது அப்படியே உங்கள் லைஃப்பில் நடக்கும் பொழுது நீங்கள் வந்து அப்போவே அவர் சொன்னார், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம், அல்லது அப்போவே சொன்னார் முயற்சி பண்ணால் கிடைக்கும்னு, நம்ம முயலாமல் விட்டுட்டோமே அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து இப்போவே இதை பார்த்து மிஸ் பண்ணிடாமல் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் லைஃப்பில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் துவங்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிங்கிறது பல நல்ல மாற்றங்களையும் பல படிப்பினைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் அமைய போகுது. ஸோ இதை பார்த்து கவனமாக பயன்பெறுங்கள். இந்த பகுதியின் இறுதியில் உங்களுக்கு என்ன செய்தால் கெடுதலான சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிற இலவச பொது பலன்களும் நான் சொல்வதாக இருக்கு. ஆனால் அது முதலில் வரக்கூடிய நூறு நபர்களுக்கு மட்டுமே சொல்லக்கூடியதாக நான் இருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் சொல்வதற்கு என்கிட்ட நேரம் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பி விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கான பெயர் நன்றாக பொருந்தி இருக்கா இல்லையாங்கிறத சொல்லுவேன். ஏன்னா ஒரு பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னு வைங்க, கிரகம் வந்து உங்களுக்கு சரி வர கை கொடுக்கலனாலும் உங்களுடைய பெயர் வலிமையினால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அப்படி அந்த பெயர் வந்து சரியாக அமையலைன்னா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா எண்கள் வந்து பெயரில் வலுவாக அமையும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் மிகச்சிறந்த உச்சத்தை அடைகிறான் அப்படிங்கிறத பெரிய பெரிய விஞ்ஞானிகளும் சரி பொறியியல் வல்லுநர்களுமே கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான சான்றுகள் நிறைய இருக்குது. அது நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் அனுப்பணும். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். துலாம் ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது பெரிய சாதகம்ங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு யோக வாழ்வை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரக நகர்வுன்னே சொல்லலாம். இது மார்ச் மாதம் நிகழுது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இது ஒரு பக்கம் நிகழுதுன்னா, இன்னொரு பக்கம் அதை விட பெரிய பாசிட்டிவான விஷயம் குரு ஒன்பதாம் வீட்டிற்கு வருவது. குரு வந்து ஒரு முழு சுபர், அவர் எல்லாருக்குமே நன்மையை செய்வார். ஸோ அவர் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. இன்னொரு பக்கம் ராகு கேதுவுமே நகருவாங்க. ராகு கேது மட்டும்தான் வந்து சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு கெடுதல்களை செய்வாங்க. துலாம் ராசிக்கு இவர் வந்து ஆறாம் வீட்டிற்கு நகர்வது அப்படிங்கிறது ரோக சனின்னு சொல்லுவோம். எல்லாத்துக்கும் மேலே துலாமுடைய ராசி அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். சுக்கிரனுக்கு சனி யாருன்னு பார்க்கும்போது நெருங்கிய நண்பன். அவர் வந்து நிச்சயம் நல்லதே பண்ணுவார், கெடுதல் பண்ண மாட்டார். நீங்கள் வந்து பயங்கரமாக முயற்சி பண்ணணும். ஒரு விஷயத்த பல முறை முயன்று தான் சாதிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குமே ஒழிய அது நடக்காமலே போயிடாது. நீங்கள் வந்து தைரியமாக நீங்கள் இறங்கி முயற்சி மட்டும் பண்ணுங்கள், உங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைகளை அது காட்டும். இந்த காலகட்டத்தில் எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டிற்கு ராகுவும் லாபஸ்தானம்ங்கிற இடத்துக்கு கேதுவும் வருவதனால நீங்கள் ஒரு இடத்துக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா நீங்கள் லாபத்தை எதிர்பார்த்து போகும்போது அந்த ஆயிரம் ரூபா கிடைக்காம ஐநூறுரூவா தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் உடனே என்ன நினைப்பீங்க, அவ்வளோதான் போச்சு, எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு குழம்பி போய் நீங்கள் வந்து முயற்சிகள் செய்யாமல் நீங்கள் ஒதுங்கிடக்கூடாது. ஏன்னா இந்த இரண்டரை வருட காலத்தில் சனியினுடைய இம்பேக்ட் மட்டும் கிடையாது, வேறு சில கிரகங்களும் இருக்கிறதுனால அதனுடைய எஃபெக்ட்ஸும் இருக்க தான் செய்யும். அதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நீங்கள் செயல்படணும். ஸோ இந்த ராகு கேதுவை அனுசரித்து ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கலனாலுமே நீங்கள் தொடர்ந்து முயற்சி கொண் செய்து கொண்டே இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு கெடுதல்கள் அப்படிங்கிறது நிகழ்ந்திராது. அதே போல் நீங்கள் வந்து தூர தூரம் பிரயாணம் ஏதாச்சும் போகிறீங்க, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் பிரயாணம் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏதேனும் ஒரு சிறு விபத்து நிகழலாம், பெரிய சிரமங்கள் வந்துடாதுனாலும் தேவையில்லாத உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பகுதியே ஓய்வெடுக்க வச்சு காலி பண்ணிடலாம். ஸோ அந்த ஒரு காரணத்தினால பிரயாணங்கள் பண்ணும்போது ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுவேன். மற்றபடி குருவினுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு இந்த இரண்டரை வருட காலங்களில் வந்து ஒரு பக்கம் சனி பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய விஷயமும் பாசிட்டிவாக இருக்குது, குருவுடைய அந்த ஒரு வருட நகர்வுமே நல்லா இருக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து நிறைய குரு வழிபாடு இந்த காலத்தில் செய்யுங்க, குருவுக்கு நன்றி சொல்லுங்க. அதே போல் சனியுடைய நகர்வுமே வந்து உங்களுக்கு நல்லது செய்யுதுங்கும்போது சிவனுடைய ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள், பழமை வாய்ந்த சிவன் ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள், இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. அது வந்து உங்களுடைய, ஏன்னா நல்லது நடக்கும்போது மட்டும், கெட்டது நடக்கும்போது மட்டும்தான் நம்ம கோயிலுக்கு போகணுங்கிறது கிடையாது. நல்லது நடக்கும்போதும் இறைவனை சென்று நாடுவது அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்தடுத்து ஏற்றமான பலன்களையே உருவாக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். யாரெல்லாம் திருமண பந்தத்தில் அடியெடுத்து வைக்கிறீங்களோ இந்த காலகட்டத்தில், ஏன்னா அதற்கான வாய்ப்பும் ஒரு பக்கம் குரு உருவாக்கி தருவார் தான்.
ஆனால் அப்படி நீங்கள் அமைத்து கொள்ளக்கூடிய வாழ்க்கையில் ஏதேனும் சிறு வாக்குவாதங்கள் வந்தாலும் கூட அதை வந்து நீங்கள் பெரிதுபடுத்தக்கூடாது. ராகு கேதுங்கிற ஒரு கிரகத்தை நீங்கள் மனதில் வைத்து கொள்ளணும். கிரகங்கள் வந்து மனிதனை போட்டு படுத்தும். சில நேரங்களில் அந்த ஒரு பக்கம் சனி வந்து சாதகமான பெயர்ச்சின்னு நான் சொல்கிற அதே நேரத்தில் ராகு கேதுவின் நகர்வுகள் உங்களுக்கு வந்து பாதகம் தரக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனால நீங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அமைதியாக செல்லணும், விட்டு கொடுத்து செல்லணும். மற்றபடி உங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு ப்ரொஃபஷன் ரீதியான அந்தஸ்து உயர்வுங்கிறது நிச்சயம் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கான இலவச பொது பலன்கள் வழங்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்புங்க. குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையும் அனுப்பலாம். யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறீங்களோ உங்களுடைய வியாபார பெயரை கூட நீங்கள் அனுப்பிச்சி வைக்கலாம். அந்த வியாபார பெயரை சரி செய்யும் பொழுது இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுடைய லாபங்களை மிக அதிகப்படியாக நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும். யாருக்கெல்லாம் பெயர் சரியாக அமையலையோ அவங்க பெயர் சரியாக மாறும் பொழுது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு துன்பமான காலகட்டமாக இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை இறைவனே இந்த பகுதியின் மூலம் உங்களுக்கு வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்புங்க. முதல் நூறு நபர்களுக்கு மாத்திரமே நான் இந்த கமிட்மெண்ட்டை தருவேன். அதற்கப்புறம் வரவங்களுக்கு என்னால் நேரம் இருந்தால் மட்டுமே தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன்.